வணக்கம். இன்றைக்கி சூப்பராக டேஸ்ட்டாக சட்டுன்னு ஒரு பன்னீர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு பன்னீர் துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆறு பல் முந்திரி, தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லவங்கம், அன்னாசிப்பூ, பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் பற்ற வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீர் எடுத்து போட்டு லைட்டாக வ வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு போட்டுக்கலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை எடுத்து போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். முன் எடுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குனதும் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் நல்லா கொதிச்சிடுச்சு. சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம் இதில். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதுகளை எடுத்து சேர்த்துக்கலாம். இது வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவு. கறி மசாலா தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு மசாலாவோட வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம் ஈவனாக. நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வதக்கி வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். நல்லா வெந்துடுச்சு. கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடலாம். உங்கள் வீட்டில் பன்னீர் கிரேவி நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.